இந்தியா முழுக்கவே அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அமலாக்கத்துறையை பயன்படுத்தி நீதித்துறையுடைய சுதந்திரத்தையே மிரட்ட முயற்சிக்கிறாங்களா அப்படின்ற கடுமையான கேள்விதான் இப்ப தலை தூக்கி இருக்கு. இதுக்கு எதிராக இந்தியாவுடைய பல மாநிலங்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் வந்து களத்துல இறங்கி தங்களுடைய கண்டன குரல்களை மிக தெளிவாகவே வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வலுவான சட்ட ரீதியான அழுத்தங்களால இதுக்கிடையே ஒரு வரலாற்றுடைய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பரிமாணம் ஏற்பட்டிருக்கு. அதுதான் ED துறையே தன்னுடைய சமன்களை திரும்ப பெற்றிருக்கிறாங்க அப்படின்றதுதான். இதுதான் மோடி தலைமையிலான அரசு வந்து ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே ED துறையுடைய முதல் பெரிய பின்னடைவா நம்ம பார்க்கப்படுறதா இருக்கு. நாங்க வெளியிட்டிருக்கக்கூடிய சம்மன் தவறுதான், அதை நாங்களே வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு ED சொல்ல வேண்டிய நிலை இப்போ ஏற்பட்டிருக்கு. நீதித்துறை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை மக்கள்கிட்ட இன்னுமே அதிக அளவுக்கு தூண்டுற மாதிரியான விஷயங்களாகவும் இது இருக்கு. இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய கேள்வியையுமே ஏற்படுத்தி இருக்கு. அது என்ன அப்படின்னா, நாளைக்கு ஒரே வழக்குல ஒரு எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய வக்கீல்கள் வந்துட்டு ஆஜராகும் பொழுது நீங்க இந்த வழக்குல வந்து ஆஜராக கூடாது அப்படின்னு மிரட்டுற அளவுக்கு ED துறை வந்து செயல்பட போறாங்களா அப்படின்றதும், நீதித்துறையுடைய சுதந்திரம் அப்படின்ற ஒரு அடித்தளத்தையே கல்லெறிஞ்சு குலைக்க பார்க்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் தான் இந்த இடத்துல எழுந்திருக்கு. நீதித்துறையை இந்த அளவுக்கு விரட்டுறது அப்படின்றது எதிர்காலத்துல எந்த அளவுக்கான அபாயத்தை உருவாக்கும் அப்படின்ற மற்றொரு கேள்வியும், இது மாதிரியான அனைத்து முக்கியமான கேள்விகளுக்கும் பதிலாக உச்ச நீதிமன்றத்திலிருந்து வழக்கறிஞர்களுடைய கண்டன கூடங்கள் வரைக்குமே இருக்கக்கூடிய முழுமையான பின்னணியை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கோபாசே நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. பிரதமர் மோடி ஆட்சி காலத்துல அமலாக்கத்துறை தொடர்ந்து பல எதிர்க்கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்கள், நிறுவனங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளையே மேற்கொண்டுட்டு வருது. இதோட மூலியமா அரசியல் எதிரிகளுக்கு பயம் கூட்டக்கூடிய முயற்சி அப்படின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து எழுந்துகிட்டே வருது. இந்த நிலையில ஒரு முக்கியமான வழக்கறிஞரா இருக்கக்கூடிய, அதாவது உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை வழக்கறிஞரா இருக்கக்கூடிய அரவிந்த் தத்தா அவர்களுக்கு ED சமன் ஒண்ணு அனுப்பி இருக்கிறாங்க. இந்த விஷயம் தான் இப்போ பெரிய விவாதத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கு. அரவிந்த் தத்தா அவர்கள் வந்துட்டு பங்குச்சந்தை, பொருளாதார மோசடி, வர்த்தக மோசடி தொடர்பான உயர்ந்த வழக்குகள், அதாவது முக்கியமான ப்ரொஃபைல்கள் எல்லாம் வந்துட்டு மேஜரான ப்ரொஃபைல்கள்ல ஆஜராகக்கூடிய ஒரு மூத்த வழக்கறிஞரா இருக்கிறாரு. அவருக்கு வந்துட்டு ED ஒரு சமன் அனுப்பியிருக்கிறாங்க. அதுல அவர் ஒரு தனியார் நிறுவனத்துடைய IOP மற்றும் பணியாளர் பங்குதாரர் திட்டம்னு சொல்லக்கூடிய ESOP தொடர்பான ஒரு விசாரணைக்காக நேர்ல ஆஜராகணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த வழக்குல அவர் வந்து வெறும் சட்ட ஆலோசகரா மட்டும்தான் இருந்திருக்கிறாரு. இதுக்கு எதிராக அரவிந்த் தத்தா வந்து சட்டப்படியா இந்த விஷயத்த சுலபமாகவே கையாண்டிருக்கிறாரு. EDக்கு முதல்ல ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. அந்த கடிதத்துல உச்ச நீதிமன்றத்துடைய பல தீர்ப்புகளை மேற்கோளாக காட்டியிருக்கக்கூடிய அவரு, வழக்கறிஞர் ஒருத்தர் தன்னுடைய கிளைண்ட்டுக்காக நீதிமன்றத்துல ஆஜராகிறது மட்டும் இல்லாம அவருக்கு ஆலோசனை அளிக்கிறது அப்படின்ற விஷயம் வந்து அவர் வந்து சட்டப்பூர்வமான பொறுப்பாக தான் இருக்கு. இதுக்காக அவரை விசாரிக்கிறது அப்படின்றது உங்களுடைய உரிமை கிடையாது அப்படின்றதாக அவர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த சட்டப்பூர்வ பதிலுக்கு அப்புறமா இந்தியாவிலேயே குறிப்பா பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா முதல் முறையா ED தன்னுடைய சம்மனை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. இந்த விஷயமானது EDயுடைய ஒரு பின்னடைவாகவே பார்க்கப்படுது. இது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சமூகத்துல பெரும் பதற்றத்தையும் அதே சமயம் பெரும் மதிப்பையுமே உருவாக்கி இருக்கிற ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. இந்த சம்பவத்துடைய பின்னணி மிகவுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. ஒரு வழக்கறிஞர் அவர் செய்யக்கூடிய தொழில்முறை செயலுக்காக சட்டப்பூர்வமா கேள்விக்கு உட்படுத்துறது அப்படின்றதும் நீதித்துறையுடைய தன்னாட்சி மேல நேரடியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதாகவும் இருக்கு. இதை உணர்ந்திருக்கக்கூடிய நீதிமன்ற வழக்கறிஞர்கள் நாடு முழுக்கவே ஒண்ணு கூடி இதுக்கான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்துல செயல்படக்கூடிய அட்வொகேட் ஆன் ரெக்கார்ட் அசோசியேஷன் அப்படின்ற அசோசியேஷன் வந்து மிக ஒரு கடுமையான அறிக்கையையும் இது தொடர்பா வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து நீதித்துறையுடைய சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கை அப்படின்னும், இது வரக்கூடிய காலங்கள்ல நீதிமன்றங்கள்ல செயல்பாடுகளையும் வழக்கறிஞர்களுடைய உரிமையையும் பாதிக்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையுமே அதன் மூலமா விடுச்சிருக்கிறாங்க. அதோடவே நீதிமன்றங்கள்ல வாதாடக்கூடிய வழக்கறிஞர்களை குற்றவாளிகள் மாதிரி நடத்துறதும் நாட்டுடைய சட்ட அமைப்புடைய புலனற்றிருக்கக்கூடிய ஒரு பயத்தை ஏற்படுத்துற மாதிரியாக இருக்கிறதாகவும் சொல்லி இது இந்தியாவுடைய லீகல் சிஸ்டத்துக்கு எதிரான ஒரு பிரச்சனையாக்கமாக மாறுது அப்படின்றதால இதுக்கான கண்டனத்தையும் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அரவிந்த் தத்தா அவர்களுக்கு சமன் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய இந்த விவகாரத்திலேயே அவர் ஒரு சட்ட ஆலோசகராக தான் இருந்திருக்கிறாரு. அந்த நிறுவனத்துக்குரிய IOP மற்றும் ESOP விஷயங்கள்ல நேரடியாக தொடர்பே இல்லாத இந்த நிலையில அவரை ED நேர்ல ஆஜராக அப்படி சொல்றது அப்படின்றத அவர் வழிகாட்டி இருக்கக்கூடிய நபர்களையே குற்றவாளிகள் அப்படி முன்னவே முடிவு செஞ்ச மாதிரியான ஒரு அமைப்பாக தான் இது இருக்கு. வழக்கறிஞர் தான் எல்லாத்துக்குமே காரணம், அவங்களாலதான் எதிர்பாராத சட்ட நடவடிக்கை எல்லாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி முழுக்க முழுக்கவே வழக்கறிஞர்களுடைய பங்கு தான் இதுல அதிகம் அப்படின்னு சந்தேகம் எழுப்பக்கூடிய ஒரு சூழலாக இவங்க இதை உருவாக்குறது போல இருக்கிறதால இது இந்த விஷயமானது இப்போ நாளைக்கு எதிர்கட்சிகளாகவோ இல்லை பாஜகவிற்கு எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க யாரா இருந்தாலும் அவங்க நீதிமன்றத்துல ஆஜராக கூடாது அப்படின்றதுக்கான ஒரு அடித்தளம் விஷயத்துக்கான மிரட்டலாகவே தான் இந்த விஷயம் இப்ப பார்க்கப்படுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இது அரவிந்த் தத்தா அவர்களுக்கானது மட்டும் இல்லாமல் நாளைக்கே கபில் சிபல், அபிஷேக் மனு சிங், முகுல் ரோஹத்கி, அப்புறம் சித்தார்த் லுத்தர் இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் பொதுவாகவே எதிர்கட்சிகளுக்கு ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்களா இருக்கும் பட்சத்துல இவங்களுக்கு ஒரு சம்மன் அனுப்பிட்டு நீங்க இந்த கேஸ்ல வந்து நீங்க ஆஜராக கூடாது அப்படின்ற போதிய ஒரு நேரடியான மிரட்டலை வழக்கறிஞர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அச்சமாகவே இது பார்க்கப்படுது. அதே போல அமலாக்கத்துறை வந்து ஒரு வழக்கறிஞரை கிரிமினல் போல நடத்துறதோ இல்ல சட்ட ஆலோசனை கொடுத்ததுக்காக அவரை விசாரணைக்கு கூப்பிடுறதோ, நீங்க அந்த வழக்குல எதிர்த்தரப்புக்கு உதவி கொடுத்திருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அடிப்படையா எடுத்துக்கிட்டு எதிர்கட்சிகளுக்கு சார்பா இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை வந்துட்டு, அதாவது சார்பா ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பொதுவான மிரட்டலாகவும் இது வந்து உருவெடுத்திருக்கு அப்படின்றதான் பார்க்க முடியிற விஷயமாக இருக்கிறது. முன்னதாக சொன்னது போலவே Supreme Court advocate on record association வந்துட்டு இதுக்கு எதிராக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கண்டன அறிக்கையில EDயுடைய நடவடிக்கை எப்படி இருக்கிறதாக அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, அன்வாரண்டட் அண்ட் இன்வெஸ்டிகேட்டிவ் ஓவர் ரீச் அப்படின்றத விஷயத்தை வந்து அவங்க திட்டவட்டமாகவே கண்டிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல மிகவுமே முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதுவரைக்குமே பாஜக அரசு தான் வந்துட்டு ஜுடிஷியல் ஓவர் ரீச் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதாவது நீதித்துறை வந்து தன்னுடைய எல்லைகளை எல்லாம் மீறி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றத்தை சுமத்திட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த உத்தரவுகள் எல்லாத்தையுமே முற்றிலுமா தலைகீழா மாறுற மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய ED தன்னுடைய எல்லைகள் எல்லாத்தையும் மீறி பாஜகவுக்கு சார்பு இருக்கக்கூடியவங்களெல்லாம் விட்டுட்டு அங்க தப்பே நடந்தா கூட எந்த விதமான ஒரு கேள்விகளும் எழுப்பாம அதுக்கு எதிர்கட்சிகள் இருக்கிறவங்க எல்லாத்தையும் வலை வீசி அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுதான். அதுலயும் இப்போ வழக்கறிஞர்களை குற்றவாளிகளா காட்டக்கூடிய இன்வெஸ்டிகேட்டர் ஓவரேஜ் அப்படின்ற விஷயத்தை இப்ப கையில் எடுத்திருக்கிறாங்க ED. மேலும் உச்ச நீதிமன்றத்துல நடைபெறக்கூடிய வழக்குகள்ல ஒரு வழக்கறிஞர் ஆஜராகும் போது அந்த வழக்குல ED வந்து ஒரு நடுநாயகமா இருந்துச்சு அப்படின்னா நீதிமன்றத்துடைய விசாரணையில நடுநிலைத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் மொத்தமாகவே சீர்குலைஞ்சிரும் அப்படின்றதுதான். ஏன்னா விசாரணை நடக்கக்கூடிய ஒரு நிலையில ஒரு சட்ட ஆலோசகரை கூப்பிட்டு நாங்க உங்களை விசாரணைக்கு கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்ற விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது நீதிமன்றத்தையே மீறக்கூடிய, அதாவது நீதிமன்றத்துக்கே எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய, அதாவது நீங்க இந்த விஷயத்துல ஆஜராகாதீங்க, தலையிடாதீங்க அப்படின்னு மறைமுகமா கிட்டத்தட்ட நேரடியான ஒரு மிரட்டல் முயற்சியாகவே இது பார்க்கப்படுது. இது சார்ந்துதான் அட்வொகேட் ஆன் ரெக்கார்ட் அசோசியேஷன் செக்ரட்டரியா இருக்கக்கூடிய நிக்கில் ஜெயின் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, this is not just unwarranted, it is unconstitutional, illegal and unjustifiable அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இது தொடர்பா சென்னை உயர்நீதிமன்றத்துல இதை கண்டிச்சு வழக்கறிஞர் தங்களுடைய கடமைகளை அச்சமின்றி செய்யறதுக்கான சூழல் இருக்கணும் அப்படின்னும் அமலாக்கத்துறை தங்களுடைய அதிகாரங்களை தவறா பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த கருத்தை வழக்கறிஞர் சங்கத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய பாஸ்கர் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறாரு. தற்பொழுது மிகவுமே முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா முழுவதுமே அரசியல் வழக்குகள்லயோ இல்ல பணம் தொடர்பான வழக்குகளையோ அமலாக்கத்துறையுடைய தலையீடுன்றது இருக்கிற பட்சத்துல அது வழக்கறிஞர்களுடைய உரிமையை வந்து பாதிக்காத வகையில இருக்கணும் அப்படின்றது தான். அதே போலவே தன்னுடைய உரிமைகளை கொண்டு வாதாடக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு அடிக்கடி சமன் அனுப்புறது மட்டும் இல்லாம அவங்க மேல சந்தேகம் ஏற்படுத்தக்கூடிய வகையில வழக்குகளை அமைக்கிறது அப்படின்ற விஷயம் மிகப்பெரிய ஆபத்திற்கான ஒரு அடையாளமாகவும் தான் இந்த இடத்துல திகழுது. மேலும் இந்திய ஜனநாயகத்துடைய ஒரு முக்கிய தூணாக பார்க்கப்படுறது அப்படின்னா அது நீதித்துறை தான். அதுக்குள்ள செயல்படக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு சுதந்திரமோ இல்ல அவர்களுடைய செயல்பாடோ அரசு அமைப்புகளுக்குள்ள முற்றிலுமா கண்காணிக்கப்படக்கூடிய நிலைக்கு கொண்டு போகுது அப்படின்னா மக்கள் நியாயத்தை நாடக்கூடிய வழிமுறைகள் முற்றிலுமாகவே முடங்கிவிடும் அப்படின்றதுதான் இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம கோபாசை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.